Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கி நாம் பெருமாள் தன்னுடைய அவதாரத்தில், அவர் எடுத்த அவதாரத்தில் சிவபெருமானை பூஜித்த தலங்களை பற்றிய தகவல்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மச்ச அவதாரம். சோமுகாசுரன் வேதங்களை திருடிக்கிட்டு போயிட்டு கடலுக்கடியில் ஒளிஞ்சுக்கிட்டாரு. திருமால் பெரிய மீனாக உருவம் தாங்கி கடலுக்கடியில் போயிட்டு அவனை சம்ஹாரம் செஞ்சு வேதங்களை மீட்டு பிரம்மன் கிட்ட கொடுக்குறாரு. பிறகு மீன் உருவத்துடன் கடலுக்கடியில் சென்று மகிழ்ச்சியில் கடலை கலக்கி விளையாடுறாரு. இந்த செயலால் உலகம் துன்பமடைந்தது. அப்போது சிவபெருமான் பெரிய கொக்கு வடிவமெடுத்து திருமாலுக்கு தன் தவறை உணர்த்துறாரு. திருமால் மீன் உருவத்துடன் பல காலம் சிவபூஜை செய்ததாக வரலாறு கூறுகிறது. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் முன்னுள்ள 16 கால் மண்டபத்தில் உள்ள தூணில் பெரிய கொக்கு வடிவில் சிவபெருமானும் அவனுடைய அழகில் சிக்கிக்கொண்ட மீன் உருவத்தில் வழிபடும் பெருமாளையும் நம்ம பார்க்கலாம். திருமால் மீனாக அவதாரம் எடுத்து சிவனை வழிபட்டதால் இக்கோயில் இறைவன் மச்சேஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. கும்பகோணம் அருகிலுள்ள தேவராயன்பேட்டை என்ற ஸ்தலம் முன்னாளில் சேலூர் சேல் மீன் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அங்குள்ள சிவபெருமானை மீன் வடிவ திருமால் வணங்கியதால் இறைவன் மச்சேஸ்வரர்னு அழைக்கப்படுகிறாரு. அடுத்து கூர்ம அவதாரம். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்ச போது மத்தா இருந்து மந்தரமலை கடலுக்கடியில் மூழ்காமல் இருக்க ஆமை கூர்ம அவதாரம் எடுத்து தன் முதுகில் தாங்குறாரு திருமால். ஆமை வடிவம் கொண்ட பெருமாள் மலையை தாங்கும் வல்லமையை தர சிவபெருமானை வேண்டிக்கிறாரு. இதற்காக காஞ்சிபுரத்தில் திருக்கச்சூர் சிவன் கோயிலில் ஆமை மடு அப்படிங்கிற தீர்த்தம் உண்டாக்கி பூஜித்ததா தல வரலாறு கூறுது. இங்குள்ள விநாயகர் சன்னதி விதானத்தில் திருமால் ஆமை வடிவில் சிவபூஜை செய்வதா சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முருங்கை மரத்தின் கீழ் ஜோதி வடிவாக விளங்கும் சிவலிங்கத்தை பெருமாள் ஆமை வடிவத்தில் வழிபட்டதால் இந்த பெருமானுக்கு கச்சபேஸ்வரர், கச்சபம் அப்படின்னா ஆமை அப்படிங்கிற பேர் ஏற்பட்டது. வராக அவதாரம். இரண்யாட்சன் அப்படிங்கிற அசுரன் பாதாள லோகத்தில் இருந்தபடி தேவர்களை துன்புறுத்த பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா வராக அவதாரம் எடுக்கிறார் இல்லையா, பூமியை தோண்டி அங்கே போய் அவனை அழிக்கிறாரு. கோபம் நீங்காத அவரை சிவபெருமான் சாந்தப்படுத்துகிறாரு. சிவ தரிசனத்தினால சினம் தணிந்த பெருமாளுக்கு சிவபெருமான் அருள் புரிந்த தலமே திருப்பன்றிக்கோடு. வராகம் அப்படின்னா பன்றி இல்லையா, இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு பெருமாள் சிவனை பூஜித்த தலங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. இதே மாதிரி தாங்க ராமேஸ்வரத்தில், அதாவது ராமபிரான அவதாரம் எடுக்கும்போது ராமேஸ்வரத்தில் சிவலிங்கத்தை அவர் ராவணனை அழித்த அந்த தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்காக ராமேஸ்வரத்தில் அவர் சிவபெருமானை உருவாக்கி அங்கே சீதா தேவியும் ராமரும் வழிபடுறாங்க. அதுவும் ராமேஸ்வரம், அங்கே இருக்க மூலவர் பேரும் ராமேஸ்வரர். இதுவுமே திருமால் அவர் எடுத்த அவதாரங்களில் ராமபிரான் அவதாரத்தில் வழிபட்ட தலமாக சொல்லப்படுது. Thanks for வாட்சிங் Riya Talks. உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.